ஜவ்வரிசி அப்பளம், ஜவ்வரிசி வடை எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இது எடுத்திருக்கோம். இந்த ஜவ்வரிசி வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் நான் வாங்கியிருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்னால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கப்பும் இன்னும் கொஞ்சோண்டு கூட அப்படி வரும். ஸோ இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டுமா மிக்சியில் ட்ரையாகவே அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு கொண்டு வரேன், சேர்த்துடலாம். ஸோ இப்படி இது ஒன்று ரெண்டுமா தான் நான் அடிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு ஓவர் நைட் நம்ம ஊற விடலாம். நீங்கள் பகலாக இருந்ததுன்னா ரொம்ப ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் இது ஊறினாலே போதும். சேர்த்துடுறேன்.
One, twenty-nine. And we have to understand that it's a very heated temperature right now, and in such a situation, exaggerated statements
இது நல்லா மூழ்கிற அளவுக்கு மேலேயே தண்ணியை ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரத்துலேயே இவ்வளோ ஊறி போயிருக்கு. இது வந்து கொஞ்சம் பத்தாது, அதனால் நான் ரெண்டாவே ஆக்கிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிடுறேன், தாராளமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை மூடி வச்சிடுறேன். ஸோ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இந்த நம்ம ஊற வச்சது பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது. ஸோ இதை நம்ம சேர்த்துடலாம். இதில் வச்சுருக்கிறதையும் சேர்த்துடுறேன். இது வந்து நல்ல தீயை வந்து சின்னதாக வச்சு இதை வேக வைக்கணும். இது மொத்தமே சேர்த்து மூணு கப்பு ஊற்றிருந்தால் போதும். அது வேக வேக நம்ம திருப்பியும் பார்த்துக்கலாம். இது வெள்ளை கலரில் இருக்குது. இது நமக்கு எப்போ வேகுது அப்படின்னு தெரியணும்னா, இந்த பிகினர்ஸ்க்காக நான் சொல்லணும்னா, இது வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட் ஆகிடும் கலர். ஸோ இது டிரான்ஸ்பரண்ட்டாக மாறும்பொழுது அது வெந்துருச்சுன்னு அர்த்தம் ஆகும். இது அடி பிடிக்கும், அதனால கொஞ்சம் அப்பப்போ தண்ணி ஊற்றி அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இது கூட நமக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கொஞ்சம் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் எலுமிச்சம்பழம், உப்பு, பெருங்காயத்தூள். பச்சை மிளகா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சில்லி ஃப்ளேக்ஸ் போடலாம். ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ்னால் ஒன்றும் கிடையாது, அந்த சிவப்பு மிளகாவை சும்மா லைட்டாக நீங்கள் பொடி பண்ணி இடித்து கொண்டு வந்தால் கூட போதும். அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ், அவ்வளோதான். ஸோ இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இது கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் போட்டிங்கன்னா அடி பிடிக்காது கீழே. ரொம்ப திக்காக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு மூணு மிளகாய் காமிச்சேன். இது சாதாரணமாக மூணு மிளகாய் தான் போடுவாங்க. நான் காரம் அதிகம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுனால எனக்கு ரெண்டரை மிளகாய் போதும். நான் ரெண்டரை மிளகாய் தான் போட்டிருக்கேன். ஸோ இது கூடயே நான் வந்து உப்பு போட்டுடுறேன். உங்களுக்கு கொஞ்சமாக போட்டுங்க, அப்புறம் வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி பெருங்காயத்தூள் நான் இதுலேயே சேர்த்துடுறேன். இது ரெண்டும் சேர்த்து இதை நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போவே பாருங்கள் கலர் எவ்வளோ மாறிடுச்சு, பாதி டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் ஃபுல்லாக இது டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம்.
நான் இதை அரைச்சிட்டு வரேன். ஸோ இது வந்து நான் வழக்கமாக என்ன பண்ணுவேன்னா இதை வடிகட்டிடுவேன். ஏன்னா அந்த மிளகா வாயில் மாட்டக்கூடாதுன்றதுக்காக வடிகட்டிடுவேன். ஸோ இந்த மிளகா உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டுமே போடலாம். இதெல்லாம் முடித்து எல்லாம் கலந்து கடைசியாக வந்து எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பிழிவாங்க. அது எதுக்குன்னா அந்த கலரை ரீட்டைன் பண்ணும், ப்ளஸ் வந்து ஒரு சின்ன ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்றதுனால. அது உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட வேண்டியதில்லை. நானும் எலுமிச்சம்பழம் போடுற பழக்கம் கிடையாது. ஸோ பாருங்கள், இதெல்லாம் ஆயிடுச்சு. இன்னும் சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதுக்காக தான் நம்ம விட்டு வைக்கிறோம். ஸோ இதில் வேரியேஷன்ஸும் நான் சொல்லிடுறேன். இது வந்து சில பேர் ஊற வச்ச பிறகு ஜவ்வரிசியை போட்டு அரைப்பாங்க, அரைச்சிட்டு அப்புறம் வேக வைப்பாங்க. நம்ம வந்து முதல்லயே அடித்து தான் நம்ம வச்சதுனால நம்ம பண்ணலை. ஸோ நான் இப்போ வந்து இதை சேர்த்துடுறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய், உப்பு, பெருங்காயம் இதில் சேர்த்துட்றேன், ஊற்றிடுறேன். இப்போ பிகினர்ஸ்க்கு சொல்லணும்னா இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக எடுத்து ஆற வச்சு வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா உப்பு திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் அந்த பெருசு பெருசாக இருக்கிறது மட்டும் வெள்ளையாக இருக்குது. இது ஃபுல்லாக வேகாமல் போட்டோம்னா சரியாக புரியாது. அதனால் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம சின்ன தீயில வச்சு நிதானமாக நீங்கள் கிளறி விடணும். அவசரப்பட வேண்டாம். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. சும்மா அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து அது நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஆற வச்சிடலாம். அதில் அதுவும் வந்துடும். ஸோ அடிப்பிடிக்காமல் கிளறுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் கரெக்டாக வரும். ஸோ நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதை நான் புழியிறேன். லைட்டாக தான் புழியிறேன் நான். ஸோ இதில் சீரகமும் சேர்க்குறேன். உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் காட்டணுன்றதுக்காக நான் சேர்க்குறேன். நான் சேர்க்க மாட்டேன், எலுமிச்சை பழமும் சேர்க்க மாட்டேன், சீரகமும் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் சேர்க்குறேன். இதில் உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு காட்டுறேன். இது காரம் விரும்புகிறவங்களுக்கு இது சரியாக இருக்கும். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும் கிடைக்கும்போது இருக்கும்போது. வேணுன்றவங்க இப்படி போடலாம். ஸோ இதையும் நான் மூடி வைக்கிறேன். இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம எடுத்து போடலாம். முதல்ல இதை போடுறேன் நான். பாருங்க, இது ஒரு ஸ்பூன் விட்டு இப்படி லைட்டாக பண்ணால் போதும். ரொம்ப மெல்லிசாக போட்டிங்கன்னா எடுக்கவே வராது. இது கொஞ்சம் தடியாக தான் போடணும். காஞ்சி வரும்போது ரொம்ப மெல்லிசாக வரும். அதனால் இந்த சைஸ் அப்படியே போட்டுருங்க, ரொம்ப இழைக்காதீங்க.
நீங்கள் வந்து நல்ல காட்டன் துணி இருந்ததுன்னா கூட அது அதில் போடலாம். காய வச்சுட்டு நான் திருப்பி காட்டுறேன். துணியில் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு காட்டுறேன். நான் துணியும் எடுத்து காட்டுறேன், பிளாஸ்டிக் ஷீட்லேயும் வந்ததை காட்டுறேன். இது துணியில் போட்டிருக்கு. துணியில் போட்டிருக்கிறதுக்கு பின்னால் நம்ம கொஞ்சம் நனைச்சிக்கணும். தண்ணியை தெளிச்சிட்டிங்கன்னா இது ஈஸியாக வரும். இது நம்ம எடுத்த பிறகு திருப்பி காய வச்சுக்கலாம், வெயிலில் எடுத்து காய வச்சுக்கலாம். ஆனால் இது பாருங்கள், துணியில் போடுறது வந்து இன்னுமே ரொம்ப ஈஸியாக வரும். இது தண்ணி தெளித்து கொஞ்சம் விட்டுட்டு உடனே எடுங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த துணி ஃபுல்லாக ஈரமாகிற வரைக்கும் விடுங்க, விட்டுட்டு எடுங்க. ரெண்டுத்தையுமே தண்ணி தெளித்து எடுத்தாச்சு. துணியில் போட்டது தண்ணி தெளிக்கணும் கட்டாயமாக. பிளாஸ்டிக் ஷீட்டில் இருக்கிறது அப்படியே வந்ததுன்னா அப்படியே எடுத்துருங்க. வரல ஒட்டிக்குதுன்னா அதுக்கும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அதையும் எடுத்துகிட்டு திருப்பியும் வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு ஒரு சின்ன பேன் போடுறேன். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயை விடலாம். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
அவர் இதை சொல்றாரு, மோடி கேட்கிறார். இந்தியா வந்து டெஸ்லாவுக்கு ஓப்பன் பண்றதுக்கு அலோவ் பண்ணுமா இல்லையா?
ம் எவ்வளோ பெருசாக வருது பாருங்கள்.
இல்லையா? அப்ப முடிவெடுக்கிறது யாரு? நம்ம ஊர்ல ஒரு விஷயத்தை நீங்க சொன்னா உங்களுக்கு எல்லாம் ஈஸியா புரியும்.
நல்லா எண்ணெயை வடிச்சிடுங்க. இது ரொம்ப எண்ணெய் பிடிக்காது, எண்ணெய் குடிக்காது. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க, அவ்வளோதான்.